ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம மீன் பார்க்க போகிறோம். ஆனால் நிறைய மீனுக்கு பேர் தெரியல. இந்த மீனுக்கு பேர் வந்து குதிப்பு அப்படின்னு இங்கே சொல்லுவாங்க. உங்கள் ஏரியாவில் என்ன பேருன்னு தெரியல. நெக்ஸ்ட்டு இந்த மீனோட பேர் கண்டிப்பாக தெரியாது. இது வந்து இருக்கிறதுல சின்ன மீனை எடுத்து நான் காட்டுறேன். இதை விட பெரிய பெரிய மீனெல்லாம் இருக்குது. இந்த மீனோட பேரும் தெரியாது. கோடு கோடாக போட்டிருக்கு. நல்ல ப்ரௌன் கலர். இந்த மீனோட பேர் வந்து பண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு மீனுக்கும் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் வேறு வேறு பேர் வச்சுருப்பாங்கன்னு தோணுது. ஆனால் எங்கள் ஊரில் இது பேர் பண்ணா தான். இதோட பேரும் தெரியலை. இதுக்கு வாய் எங்கே இருக்குன்னு தெரியலை. வலுவலுன்னு இருக்குது. ஆக்சுவலி இதான் வாயின்னு நினைக்கிறேன். இதில் எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியலை. இது நம்ம முத பார்த்த அதே மீன் தான். புள்ளிமான் மாதிரி இது புள்ளி மீன். புள்ளி புள்ளியாக இருக்குது. முள்ளெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. அதே மீன் தான் சேம். கருங்கடல் மீன் நினைக்கிறேன். அதை கருப்பாக இருக்குது. இது பேரும் தெரியல. ஆனால் அந்த மீன் ரொம்ப அழகாக இருக்குது. எப்படி தெரியுமா? லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி இருக்கு பாருங்க உதடு. அழகாக இருக்குது. அழகின்னு பேர் வச்சுருவோம். அழகு மீன். இது ஏற்கனவே நம்ம பார்த்த மீன் தான். கோடு மீன். கோடு கோடாக போட்டு. ஹாய், அவ்வளோதான்.